இந்த சீசனும் கமலுக்கு ஊத்திக்கிச்சு போல, ஆண்டவரோட ராசி அப்படியாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் செவன் இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கென்று தமிழ்நாட்டில் பலர் ரசிகர்களாக இருக்கிறார்கள். முதல் சீசனிலிருந்தே களை கட்டும் இந்த நிகழ்ச்சியின் ஏழாவது சீசன் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கியது. மொத்தம் நூறு நாட்கள் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு, தானாக வெளியேறிய பாபா செல்லத்துரை போக மற்றவர்கள் எவிக்ட் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இன்று நடக்கும் கிராண்ட் ஃபைனலில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்ற தகவல் வந்துள்ளது. இதனால் கமல் ரசிகர்களுக்கு ஒரு சோக செய்தியாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிக் பாஸ் முதல் பாகம் தொடங்கியது. அன்றிலிருந்து இன்று வரை ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். முதல் சீசன் தொடங்கியதில் இருந்து யாரேனும் ஒருவர் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியவில்லை என்று தானாகவே வீட்டிலிருந்து வெளியேறுவது தொடர் கதையாக இருந்துள்ளது. ஒரு கஞ்சா கருப்பு, ஜிபி முத்து என பலர் சென்றுள்ளனர். இந்த ஏழாவது சீசனை பொறுத்தவரை பல சம்பவங்கள் நடந்துள்ளது. பாபா செல்லதுரை மன உளைச்சல் காரணமாக வீட்டிலிருந்து வெளியேறினார். அதன் பின் இந்த சீசனில் பிரதீப் ஆண்டனி தான் டைட்டில் வின்னர் என மக்களால் பேசப்பட்டது. ஆனால் அவர் பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளவில்லை என்று நிகழ்ச்சி தொகுப்பாளர் கமலஹாசன் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பினார். இதனால் மக்கள் பலரும் பிக் பாஸ் மீது கோபத்தில் இருந்தனர். அந்த வரிசையில் அடுத்ததாக வனிதா விஜயகுமார் மீது தாக்குதல் நடத்தியது நகைச்சுவையாக பேசப்பட்டது. யாருன்னு தெரியாத ஒருவர் தன்னை பிரதீப் பெயர் சொல்லி தாக்கியதாக கூறினார். ஆனால் காவல்துறையில் இது குறித்து எந்தவித புகாரும் தெரிவிக்கவில்லை. இந்த சீசனை பொறுத்தவரை மௌன விரதத்தில் இருந்த கூல் சுரேஷும் வெளியில் அனுப்பப்பட்டார். வெளியில் பல கண்டென்ட்டுகளை கொடுக்கும் கூல் சுரேஷ் பிக் பாஸ் வீட்டில் சென்றதும் எந்த கண்டென்ட்டும் கொடுக்காததால் அவர் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக வைல்டு கார்டு என்ட்ரி நடைபெற்றது. அதில் மாயா, விஜய் அர்ச்சனா உள்ளிட்டவர்கள் வீட்டிற்கு வந்தனர். இப்படி பல சுவாரஸ்ய சம்பவங்கள் நடந்த நிலையில் இன்று இறுதிக்கு வந்துள்ளது. இதுவரை பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே நுழைந்த யாருமே டைட்டிலை வெல்லவில்லை. முதல் சீசனிலேயே சுஜா வருணி வைல்டு கார்டாக நுழைந்து கடைசி வரை டஃப் போட்டி கொடுத்திருப்பார். இந்த சீசனில் வந்த மாயாவிற்கு கமல்ஹாசன் பல உதவிகளை செய்து வந்ததால் டைட்டில் வின்னர் மாயா என்றுதான் பேசப்பட்டது. இப்போது மாயா இல்லை விஜய் அர்ச்சனா தான் இந்த சீசனின் டைட்டில் வின்னர் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் கசிந்துள்ளது. கடந்த சீசனில் கமல்ஹாசனின் ஃபேவரைட் போட்டியாளரான விக்ரமனுக்கு டைட்டில் கிடைக்காமல் அசீமுக்கு கிடைத்தது. இந்த நிலையில் இந்த சீசனிலும் கமல்ஹாசனின் ஃபேவரைட் போட்டியாளரான மாயாவுக்கு கிடைக்காமல் அர்ச்சனாவுக்கு கொடுத்துள்ளனர் என கூறுகின்றனர். இப்படி கமல்ஹாசன் நம்பிக்கை வைத்திருக்கும் யாரும் இதுவரை வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று ஒளிபரப்பாக உள்ள கிராண்ட் ஃபினாலே நிகழ்ச்சியில் கருப்பு உடையில் கலக்கலாக கமல்ஹாசன் என்ட்ரி கொடுத்து போட்டியாளர்களை வீட்டிலிருந்து பிக்பாஸ் அரங்கத்திற்கு அழைத்து வர உள்ளார். கடந்த ஆண்டு வான்வழியாக போட்டியாளர்கள் வந்த நிலையில் இந்த ஆண்டு என்ன மேஜிக் செய்ய போகின்றனர் என்பதை நிகழ்ச்சியில் கண்டு ரசிக்கலாம். ரன்னர் அப் குறித்து பல பேர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த சீசனில் கமல்ஹாசன் பங்கேற்க மாட்டார் என்ற தகவல் வந்தது. இன்று அது குறித்து அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.